வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து பூந்தமல்லி பைபாஸில் உள்ள மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுடைய கடைசி முனையம். இதுதான் கடைசி இல்லைங்க, இது சர்வதேச விமான நிலையம் பரந்தூர் வரைக்கும் போக போகுது. பட் இப்போதைக்கு இதோட நிறுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் தான் போரூர்லேருந்து மெட்ரோ ட்ரெயின் இந்த இடம் வரைக்கும் வரப்போகுது. இங்கிருந்து திரும்பி மறுபடியும் அது போரூர் வரைக்கும் போக போகுது. ஆனால் போரூர்லேருந்து அது எங்கே போகும் அப்படின்னா சென்னை லைட் ஹவுஸ் வரைக்கும் போகுங்க. பட் அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அது முடியல. முத முதல்ல இந்த ரெண்டாம் கட்ட இந்த கட்டுமான பணியில் இந்த போரூர்லேருந்து பூந்தமல்லி பைபாஸ் வரைக்கும் தான் வர்ற டிசம்பர் மாதம் இயக்க போகிறதா ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான சோதனை ஓட்டமும் நடந்து முடிந்திருக்கு. அதை நாம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் நாமளே பார்த்துருக்கோம். இப்போ இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. என்ன ட்விஸ்ட்னா, அந்த சோதனை ஓட்டத்தில் பாதுகாப்புக்கான ஒரு கடிதம் வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து தான் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். அப்போ தான் இந்த மெட்ரோ ட்ரெயினை இயக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் அவங்க இன்னமும் அந்த லெட்டரை இங்கே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம சமீபத்தில் படித்தோம். பட் அதில் எந்த பாலிடிக்ஸும் இல்லாமல் இவங்களே இந்த ரயில் முனையத்தை எல்லாத்தையும் கட்டி முடித்து டிசம்பரில் இயக்க தயாரானால் அவங்க அந்த லெட்டரை கொடுத்துருவாங்களா, இல்லை இவங்களும் அதை கட்டி அதுக்குள்ளே முடிப்பாங்களா? இந்த ரெண்டையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை கிளிக் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாவதாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து சந்திப்போம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்ததாக நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, இந்த இடத்துக்கு அடுத்ததாக உள்ள பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் கட்டப்படுற இந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனை நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டை ஒட்டிய மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கும் ஆப்போசிட் சைடு உள்ளதை பார்க்குறீங்க, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எதிர் சைடு அது. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அப்படி நேரடியாக நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகலாம். அந்த பாணியில் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷன் கட்டப்படுது. பட் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடில் பார்க்குறீங்க, இங்கேயும் வேலை இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முடிந்தது மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் இப்போ ரைட் பக்கம் பார்க்குறோம், இதுதான் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி உள்ளது. இப்போ இங்கேருந்து நேரடியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ரயிலில் இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிடலாம். அதே மாதிரி பஸ்ஸில் இறங்கி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேரடியாக ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் மேலே போயிடலாம். அந்த மாதிரி போனியில் தான் இதை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ தான் பாருங்கள், கீழே இருந்து அந்த அடித்தளம் போட்டு இந்த குழாய்களை இருக்குது.
நாம் டிசம்பர் மாதம் வர்றதுக்கு இன்னும் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாட்கள் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கே தேதி அஞ்சு ஆகி போச்சு. பட் இன்னமும் வந்து இது கட்டலை. என்ன தான் இருந்தாலும் கொஞ்சம் ஃபுல் ஃபினிஷிங் ஆகிறதுக்கு டைம் எடுத்து கட்டும்போது ஒரு கட்டுமானம் இன்னும் நல்லா இறுக்கத்தோடு நல்லா அழகாகவும் தெரியும். பட் இது எந்த அளவுக்கு முடிப்பாங்கன்னு தெரியல. இன்னைய நிலையில் இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்துக்கு இருக் பக்கத்தில் இருக்கிற இந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்த பொசிஷனில் தாங்க இருக்குது. நீங்கள் அந்த முழுசாக அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக நாம் அதுக்கு அடுத்த ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம கவர் பண்ண வேண்டியது முல்லை தோட்டம். பட் அதை நம்மளால் கவர் பண்ண முடியல. அதுக்கு அடுத்தது கரையான் சாவடி. நீங்களே அந்த ஃபோட்டோவை பார்க்குறீங்க. இது அஞ்சாந்தேதி எடுத்த ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே அஞ்சாந்தேதி எடுத்தது தான். பட்டு அந்த கம்பிகள் மட்டும் கட்டி வச்சுருக்காங்களே வழி அந்த பில்டிங் எழும்பவே இல்லை. பட் இந்த நிலைமையில தான் கரையான் சாவடி இருக்குது. அதுக்கு அடுத்ததாக குமணன் சாவடி பார்க்கலாம். அங்கே டபுள் டக்கர் இருக்கும். ஏன்னா கீழே பஸ், லாரி, கார் எல்லாம் போகிறது, மேலே மெட்ரோ போகிறது, அதை பார்க்கலாம். இங்கு பாலம் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரத்தில் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, நல்லா தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் கிண்டி போகலாம், லெஃப்ட் எடுத்து போனால் சென்ட்ரல் போகலாம். ஸோ இந்த சைடு போனீங்கன்னா முக்கியமான குன்றத்தூர், மாங்காடு இங்கே போகலாம். அந்த வழியாக குன்றத்தூர் வழியாக நம்ம தாம்பரம் போகலாம். அப்படி ஒரு முக்கியமான சந்திப்புக்கான இடம் இது. இந்த இடங்களில் எங்கேயுமே ரயில்வே ஸ்டேஷனை காணும். ஒருவேளை இங்கே இட போக்குவரத்து பிரச்சனை இருக்கிறதுனால ஒருவேளை தள்ளி அங்கே மெகா மார்ட்டுக்கு நேராக கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா காட்டுப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். இதுவும் அதே பொசிஷனில் தான் இருக்குது. ஒரு எண்பது பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு. பட் அந்த நிலையில தான் இருக்குது. இடையில குமணஞ்சாவடி அந்த ரயில்வே மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனை நம்ம கவர் பண்ண முடியல. எல்லா ரயில்வே ஸ்டேஷனுமே நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு வந்தோம்னா எல்லாமே ஒரே ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டை ஒட்டிய ரயில்வே ஸ்டேஷன் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. மற்ற ரயில்வே ஸ்டேஷனுடைய வேலைகள் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் முடிஞ்சு போனது மாதிரி தான் இருக்குது. இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் டிசம்பர் மாதத்தை தொடுறதுக்கான நாட்கள் இருக்குது. அதுக்குள்ளே இதெல்லாம் முடித்து அவங்க ட்ரெயினை ரொம்ப பிரகாசமாக சூப்பராக விடணும். ரொம்ப ஆவலாக இருக்குது அந்த ட்ரெயினில் நம்ம ஏறி போகிறதுக்கு. ஏற்கனவே போயிருக்கோம், இருந்தாலும் ஒரு புது ரூட்டில் புது ட்ரெயினில் ஏறி அதில் ஓரத்தில் உட்காந்து போகிற அந்த சுகம், அதாவது அந்த சந்தோஷம் இருக்க, அது வந்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எங்களுக்கெல்லாம். ஏன்னா நாங்கள்லாம் கொஞ்சம் கேமரா வச்சு விதம் விதமாக படம் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு ரயில்வே ரயில்வே ஸ்டேஷனாக வரப்போகுது, ஐயப்பன் தாங்கல். ஐயப்பன் தாங்கலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே குடிமக்கள் நிறைய, ஒரு மெயின் பஸ் ஸ்டாண்டும் இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி தான் இதையும் கட்டுறாங்க. பட் இங்கே வேலைகள் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் தான் முடிஞ்சிருக்கும் போல். இன்னும் நாற்பது பர்சன்டேஜ் பேலன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. இப்போ அந்த நிலையில தான் இங்கே இருக்குது. இப்போ இந்த இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்து நேரடியாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடலாம், மேலேருந்து நேரடியாக பேருந்து நிலையத்துக்கும் போயிடலாம். அந்த மாதிரி கட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ராமச்சந்திரா கல்லூரி. பட் பார்த்திங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் இங்கவும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முடிகிற பொசிஷனில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அவசர கதிக்கு அதை கட்டி முடித்து அதை சீக்கிரமாக ஃபாலோ பண்ணாமல் கொஞ்சம் விரைவாக பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ஏன் இப்படி வேலை ஸ்லோவாக நடக்குது அப்படிங்கிற ஒரு கொஷின் மட்டும் நம்ம மெயினில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அங்கேருந்து பார்த்து வந்துட்டு இருக்கோம். டிசம்பரில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி ட்ரெயினை வந்து விட்டு விட்டு அதனுடைய பரிசோதனையை முடித்து வச்சுருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட நான் அங்கே கவர் பண்ணுறப்போ ஒரு ட்ரெயின் போனது. பட் ஆனால் நான் கேமராலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ட்ரெயின் வந்து மறைஞ்சி போச்சு. அப்படி வந்து போகும்போது ஏன் இந்த வேலைகள் ஒண்டியும் இப்படி ரொம்ப ஸ்லோவாக போகுதுன்னு தெரியல. சரி, நாம் அடுத்தது பார்க்க வேண்டியது போரூர் பைபாஸில் உள்ள அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்க்க போகிறோம். நம்ம போரூர் வந்துட்டோங்க. போரூர் பைபாஸும் கிட்டத்தட்ட முடிஞ்சே போச்சு அப்படின்னு சொல்லலாம். அது ஃபினிஷிங் ஆகிருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அதை என்னால் கவர் பண்ண முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போரூர் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து தான் வந்து இரண்டு முனையங்களாக இது மாறப்போகுது. பட்டு பார்த்தீங்கன்னா சரி, இப்போ நம்ம இந்த போரூர்லேருந்து பூந்தமல்லி பைபாஸ் வரைக்கும் போகிற அந்த செய்தியை முதல்ல முடிப்போம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா முக்கால் வயசு நீங்கள் மேலே பார்க்குறீங்க, நல்லா தெரியுது. முக்கால் வயசு கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் இங்கே முடிச்சிருக்காங்க. வெறும் சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த கீழெல்லாம் நிறைய அந்த ஒர்க்கருங்க அதை போயிட்டுருக்காங்க. இங்கே ஆட்களும் நிறைய வேலை செய்கிறாங்க. ஸோ இது ஃபினிஷிங் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. இதுவும் பைபாஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சிட்டதாக சொல்லலாம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா பூந்தமல்லி பைபாஸில் இருக்கிறதும் போரூர் ஜங்ஷனில் இருக்கிற ரெண்டுமே தொண்ணூறு பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. சிலது பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ் இந்த அளவுக்குலாம் உள்ளதும் இருக்குது. பட் வந்து நாம் இதில் மூணு ரயில்வே ஸ்டேஷனை நம்ம விட்டுட்டோம். அது மறுபடியும் சொல்கிறேன், குமணஞ்சாவடி, முல்லை தோட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போரூர் பைபாஸ், இதை மூணுத்தையுமே நம்ம காட்டுறதுக்கு மாட்டோம். ஆனால் போரூர் பைபாஸ் நம்ம பார்த்தா அது முக்கால் வயசு முடிஞ்சு போயிருக்கு. பட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இதுவே முடிந்து, அதாவது இந்த வேலைகள்லாம் முடிந்து ரயில் விடுறதுக்கு தயாராக எல்லாமே முடிச்சாச்சுங்க அப்படின்னாலும் ஒரே ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்குது. அது பாலிடிக்ஸ் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நினச்சது மாதிரி டிசம்பரில் ஓடும், நாமளும் நினச்சது மாதிரி அதில் ஏறி உட்காந்து அழகாக சவாரி பயணம் செய்ய முடியும். அது என்னென்னா, பாதுகாப்புத்துறையிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த லெட்டர், அதில் ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏதாவது புள்ளி வச்சாங்கன்னா இது ஜனவரியில் சாரி டிசம்பரில் வர்றது சிரமந்தான் நினைக்கிறேன். பட் அதே செய்திகளில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இது வரைக்கும் லெட்டர் கொடுக்கல, ஆனால் இந்த மாதம் வந்து சேர்ந்துடும் அப்படின்னு இங்கே உள்ள மெட்ரோ ட்ரெயின் நிர்வாகத்தார் சொன்னது மாதிரி தான் அந்த செய்திலையும் ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை இந்த மாதம் அந்த லெட்டர் வந்து விட்டால் நம்ம கண்டிப்பாக டிசம்பரில் வந்து சவாரி பண்ணலாம், பயணம் செய்யலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சிடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.